Hello F M கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
வணக்கம், நான் உங்க hello FM RJ Aloysius.
நான் Hello F M R J Aishu. Hello F M கிரீடம் வருடாந்திர விருதுகள் ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த வருஷம் Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருதுகளில் பன்னிரெண்டு கேட்டகரிஸில் நம்ம அவார்ட் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கேட்டகரி சிறந்த அரசியல் ஆளுமை.
சிறந்த அரசியல் ஆளுமை.
சிறந்த அரசியல் ஆளுமைக்கான அந்த கிரீடம் எதை வச்சு நம்ம கொடுக்குறோம் ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னா, தீர்க்கமான முடிவுகள், நிதானமான அணுகுமுறை, மக்களை விட்டு கொடுக்காத அரசியல், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் லாவகமா கையாளக்கூடிய அந்த திறன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மையமா வச்சுதான் ஒவ்வொரு வருஷமும் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த வகையில் இந்த வருஷம் எந்தெந்த அரசியல் ஆளுமைகள் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
சிறந்த அரசியல் ஆளுமை.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை.
நாமினேஷன் லிஸ்ட்ல யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். Hello FM கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகளில் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதை யார் வின் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பள்ளி பருவத்திலேயே அரசியல் களம் கண்டவர். கட்சியின் இளைஞர் அமைப்பு செயலாளராக தொடங்கி இன்று முதலமைச்சர் வரை தொடரும் இந்த சாதனை பயணத்தில் சமூக நீதி, சம உரிமை, மக்கள் நலன் என ஓய்வில்லாமல் சுற்றி சுழலும் உழைப்புக்கு சொந்தக்காரர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
விவசாயம், வேலைவாய்ப்பு, கலாச்சாரம், பண்பாடு, வெளிநாட்டு முதலீடுகள் என அனைத்திலும் தமிழகத்தை முதன்மை மாநிலமாக முன்னேற்ற முனைப்போடு செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு
மு க ஸ்டாலின் அவர்களுக்கு.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது Hello FM.
தமிழ்நாட்டுக்கு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக உலகம் முழுக்க நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து பயணம் பண்ணினதா இருக்கட்டும், அண்ட் மக்களுக்காக என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் முன்ன நின்று வேலை பார்த்ததா இருக்கட்டும், அவர் ரொம்ப பிஸி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த டைம்லையும் கள ஆய்வு பணிக்காக நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணதுனால இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய லெவலில் இந்த வருஷம் பேசப்பட்டாரு.
எஸ், அந்த வகையில் சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதை வென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு Hello FM வாழ்த்துகள்.